அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனநிலையிலே இருங்க. நன்றி. இன்று நாம் பார்க்க போகும் யோகம் வஜ்ரம் நாம யோகம். அதில் பிறந்தவர்கள் க்கு யோகி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், அவயோகி புதன். சரிங்களா? இவங்க வந்து இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இவங்க வந்து உச்சி பிள்ளையார் வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுடைய சிறப்பு வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து இப்போ வந்து யாராச்சும் டயாலிசிஸில் இருக்காங்க, டயாலிசிஸ் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு வந்து உடம்பு வலி, எந்த வலியாக இருந்தாலும் வஜ்ரம் நாம யோகம் வர அன்னைக்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து குறையும். அதான் அந்த வலிகள் குறையும், எல்லாமே குறையும். இப்போ வந்து டயாலிசிஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வஜ்ரம் நாம யோகத்தை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாங்க, அன்றைக்கி வந்து டயாலிசிஸ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து மாதத்துக்கு நாலு தடவை பண்ணுறாங்கன்னா ரெண்டு தடவை குறையும், அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். வஜ்ரம் என்றால் வஜ்ரம்னா வலிமையான உடல். அப்போது வலிமைய வலிமையான உடல் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா வஜ்ரநாம யோகத்தில் நீங்கள் வந்து இது பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ப்ளஸ் வந்து சந்திரன் தாய், அவங்களுக்கு வந்து தாய் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது, வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே வரலாம். சரிங்களா? நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.